Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தித்திக்கும் தீபாவளி தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தீபாவளி பண்டிகைங்க. அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். காலையில எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிந்து பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு இனிமையான எதிர்காலத்திற்கான பிரகாசமான ஒரு நாளாக இன்றைய தினம் முதல் நீங்கள் மாறிட அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக இந்த வீடியோல rasi palangalai பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்கள் இதுவரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைபராக மாறல அப்படின்னா இப்பொழுது சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு உலகெங்குமே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமது ராசிபலன் நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நமது வீடியோ தினசரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தந்திட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஏழாம் இடத்துல உள்ள குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன் மற்றும் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாகவும் சந்திரனும் குருவும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஏன்னா குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளது. ஸோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பான கிரக அமைப்புகளாக இருக்கிறதுனால இன்றைய தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்க முகத்துல இன்னைக்கு சிரிப்பு அலை நீங்காத ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. புன்னகை நீங்காத ஒரு அற்புதமான ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மேலும் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நெருக்கடிகளையும் வந்து பொறுமையாக நீங்க கையாளும் போது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தம் பெறுவீங்க. நெருக்கடியான சூழல் ஏற்படும் போது அந்த மாதிரி சூழல்கள் எல்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. சில விஷயங்கள் திருப்தி இல்லாமல் போகலாம். ஆனா அதுக்காக நீங்க மனமுடைந்து போக தேவையில்லைங்க.
இன்றைய தினம் டல்லான வேலைகள் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் திருப்தி இல்லாத சூழல் இருந்தாலும் சரி, பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் சிறப்பாக நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அடைய முடியுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்கள் நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. அதனால நீங்க பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை சாதிக்கிறது தான் முக்கியங்கிறத நீங்க மனசுல கொண்டு செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருங்க. இந்த தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உறவினர்கள், சொந்த பந்தங்களை சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி நீங்கள் செல்லக்கூடிய இடங்களையும் சுற்றத்தையும் வந்து நல்ல மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுதுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை கொஞ்சம் இழுபறியான சூழல் இன்னைக்கு ஏற்பட்டாலும் அதுக்காக நீங்க வந்து வருத்தப்பட தேவையில்லைங்க. விரைவிலேயே சாதகமான நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வித்தியாசமான சில கனவுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரலாங்க. ஆனாலும் அது பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தாது. சில விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கல, திருப்தி இல்லை அப்படின்னா அதுக்காக மனமுடைந்து போகக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. வெளியூர் தொடர்பான சில ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே ஜாப் ஒன்று கிடைச்சி செட்டில் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட உங்கள் பணியை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள், வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு வரும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணுறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் எல்லா விதமான காரியங்கள் வெற்றிகளும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு இறை அருள் கிடைத்த மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். திட்டமிட்ட காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறுங்க. நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு சில வா- வாகன பராமரிப்புகளுக்கான செலவுகளும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் கூட, உறவினர்கள் கூட, உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய நெருக்கமானவர்கள் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், தகராறுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் உங்க குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க பாடுபடுவீங்க. உங்க குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக நிறைய ஐடியாஸ் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. அதற்கான உணர்ச்சிகள், அதற்கான ஒரு முயற்சிகள் நிறையவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை இன்னைக்கு செய்து கொடுப்பீங்க. இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக உத்தரவாதம் தேடக்கூடிய அன்பர்களுக்கு முதியவர்களுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால முதியவர்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சிறந்த நல்ல நன்மைகளையும் ஆலோசனைகளையும் நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் பழைய முதலீடுகள் காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் லாபகரமான சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் இதுவரைக்கும் காட்டின அன்புக்கு பிரதிபலன் இன்னைக்கு கண்கூடாக நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. புதிதாக காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய காதல் உறவு புதுப்பித்து இன்றைய தினம் காதல் மலருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க எந்த அளவுக்கு உங்க காதலரை நேசிக்கிறீங்க அப்படின்ற உண்மைகள் இன்றைய தினம் இருவருக்கும் புரியக்கூடிய புரிதல் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ரொமான்ஸ் மிக்க நாள்கள் இன்றைய தினம். அதனால காதல் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கல்வியில மாணவர்கள் வந்து கொஞ்சம் நேரத்தை வீணாக்காம கல்வியில ஈடுபாடு காட்ட வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட அருமையான ஒரு நல்ல ஒரு இனிமையான உறவை நீங்கள் பேணி பராமரிக்க உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இரவு உணவை வந்து நீங்க ஒன்றாக அமர்ந்து ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் மிக சிறப்பாக மாறும், மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்குங்க. சில விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. மேக்சிமம் நீங்கள் வேண்டியது எல்லாமே கிடைக்கும். சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாள்கள், லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாள், உறவினர்கள் சந்திப்பு என கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். திட்டமிட்டு செயல்படுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் நீல நிறத்தை பயன்படுத்தலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலையும் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிக்க முடியுங்க. ஸோ பொறுமையை கடைபிடிங்க. இன்றைய தினம் வேற லெவல் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. சில விஷயங்களை திருப்தி இல்லைன்னா அதுக்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. மந்தமான சூழல் இருந்தால் அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு விரைவிலேயே மிகச்சிறந்த நல்ல சூழல் அமையும். அற்புதமான ஒரு நாளுங்க. பொறுமை வேண்டிய நாள். நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியும். அதன் மூலமாக சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ நெருக்கமானவர்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அமையுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்கள் பணி சம்பந்தமாக வரலாம். எனவே அலுவலக பணிகள் அல்லது புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகுந்த ஒரு நல்ல நாளுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உறவுகளிடம் புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாங்க. அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை விரைவிலேயே மாறிவிடுங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களை முயற்சித்து நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. வித்தியாசமான சில கனவுகள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வழக்குகளை மட்டும் கொஞ்சம் இழுபறியாகலாம். மற்றபடி உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.